Arivukutti யின் கதைக்களம் பகுதியில் இன்று காலத்தை பின்னோக்கி திரும்பிப் பார்க்கப் போகிறோம். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயில் பற்றிய ஒரு காலப் பயணம். வாருங்கள், பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இன்றைய சுசீந்திரம் புராண காலத்தில் ஞானாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. ஸ்தல புராணத்தின்படி இது அடர்ந்த வனம் நிறைந்த பகுதியாக இருந்தது. இந்த வனப்பகுதியில் அத்ரி மகரிஷி ஆசிரமம் அமைத்து தவம் செய்து இங்கிருந்த சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தார். ஸ்தல புராணத்தின்படி இது இந்திரனுக்கு சாபம் நீங்கிய மிக முக்கியமான புனித ஸ்தலமாகும். காலங்கள் கடந்தன. அடர்ந்த காடுகள் மறைந்து மனித குடியிருப்புகளும் கிராமங்களும் உருவானது. அத்தனை மாற்றங்களுக்கும் மத்தியில் இங்கிருந்த சிவலிங்கம் ஸ்தலபுராண நம்பிக்கையின்படி தொடர்ந்து நிலைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலங்களில் ஊர் மக்கள் ஒன்றிணைந்து லிங்கத்தை பராமரித்து வழிபாடு செய்து வந்தனர். பழமையான காலகட்டத்தில் ஊர் மக்களின் உதவியுடன் லிங்கத்தைச் சுற்றி ஒரு சிறிய கோயில் அமைக்கப்பட்டு முறையான வழிபாடு தொடங்கியது. இந்த சுசீந்திரம் ஸ்தலத்தை இவர்தான் கட்டினார் என்று ஒரே ஒரு நபருக்கோ ஒரே ஒரு காலகட்டத்திற்கோ சொந்தமாக கூற முடியாது. ஏனெனில் இந்த கோயில் ஒரு மன்னரின் படைப்பு அல்ல, பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்த ஒரு பக்திப் பயணம். ஊர் மக்களின் பங்களிப்போடு முற்காலப் பாண்டியர், பிற்காலச் சோழர், பிற்காலப் பாண்டியர், வேணாட்டார், விஜயநகர நாயக்கர்கள் மற்றும் திருவிதாங்கூர் அரசர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த காலத்தின் அரசியல், கலாச்சாரம், கட்டிடக்கலை இந்த கோயிலில் ஒரு அடையாளமாக சேர்க்கப்பட்டது.
குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள் இந்த ஸ்தலத்தின் முக்கியத்துவத்தை மீண்டும் உணர்ந்து சிவலிங்கத்தை மையமாக வைத்து ஒரு உறுதியான கருவறையை அமைத்து வழிபாட்டை ஒழுங்குபடுத்தினார்கள். இதன் மூலம் காலப்போக்கில் மங்கத் தொடங்கிய இந்த ஸ்தலம் மீண்டும் ஒரு முக்கியமான சிவஸ்தலமாக உயர்ந்தது.
இப்படி பல மன்னர்களின் பங்களிப்பில் இந்த ஸ்தலம் வளர்ந்தாலும் பதினேழாம் நூற்றாண்டிற்குப் பிறகு இந்த கோயில் மிக வேகமாக வளர்ச்சி பெற்றது.
இந்த காலகட்டத்தில்தான் பிரம்மாண்டமான ஹனுமன் சிலை உருவாக்கப்பட்டதாக ஸ்தல மரபுகள் கூறுகின்றன. ஆனால் திப்பு சுல்தான் படையெடுப்புகள் நடந்த காலத்தில் பாதுகாப்பு காரணமாக இந்த சிலை நிறுவப்படாமல் மண்ணில் புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
பல ஆண்டுகள் கழித்து மேல கோபுர வாயிலுக்காக நிலம் தோண்டப்பட்ட போது அந்த ஹனுமன் சிலை மீண்டும் கண்டெடுக்கப்பட்டது. பத்தொன்பது அடி உயரமுடைய இந்த சிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமபிரானின் கருவறைக்கு எதிரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
காலப்போக்கில் இந்த சிவஸ்தலம் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரையும் ஒரே வடிவில் காணும் அரிய தத்துவத்தை பெற்றது. பிற்கால பாண்டியர் சோழர் காலத்தில் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தாணு, மால், அயன் எனும் இணைப்பில் தாணுமாலயன் என்ற பெயர் பயன்பாட்டில் வந்ததாக கருதப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தயவு செய்து பகிருங்கள். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி அருளால் அனைவரும் நலமுடன் இருக்க. வணக்கம்.